ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோன்னா, ஒரு மணி ரிலேட்டடான வீடியோஸ் தாங்க. பணத்தை சேமிக்காமல் இன்னமும் நீங்கள் இருக்கீங்களா? ஸோ நீங்கள் கவலையே படாதீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் இந்த 5 டிப்ஸ் உங்களுக்கு போதுங்க. ஈஸியாக உங்கள் பணத்தை நீங்கள் சேமிக்கலாங்க. இனிமேல் நீங்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் உங்கள் பணத்தை ஈஸியாக சேமிக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் பிடிக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். எதுக்கு தெரியுமா? நம்மளுக்கு அந்த மாதத்துக்கான சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம் இல்லைங்களா? ஆனால் மாதம் ஆனதும் வர சம்பளம் அந்த கடைசியில் அந்த 10 நாள் எங்கே போகுதுன்னே தெரியாமல் நம்ம அக்கௌண்ட்டில் ஜீரோன்னு பார்க்குற வழி நினச்சி பாருங்களேன். இந்த கஷ்டம் எல்லாருக்குமே ஒரு முறையாக நம்ம சந்திச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ நம்ம காசு வந்து நம்ம சம்பாரிச்ச பணம் அந்த மாதம் எந்த ஆக ஆக வந்து நம்ம கையில் வந்து கொஞ்சம் கூட பணமே இல்லாமல் போயிடுங்க. இந்த மாதிரி இருக்க டைமில் நான் எப்படிங்க பணத்தை சேமிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நீங்கள் கவலையே இல்லாமல் நான் சொல்லக்கூடிய இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் பெரிய பெரிய ஒரு ஃபினான்ஷியல் டிப்ஸ் எல்லாம் இல்லைங்க. நம்மளுடைய ரியல் லைஃப்பில் நம்ம எல்லாருமே மாற்றிக்கக்கூடிய நம்மளுடைய பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா ஈஸியாக பணத்தை சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 5 டிப்ஸ் பார்க்கலாங்களா? ஸோ நீங்கள் கஷ்டமாலாம் எந்த டிப்ஸும் ஃபாலோ பண்ணாதீங்க. ஈஸியாக நம்ம டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா உண்டியல் சேமிப்பு தாங்க. ஸ்மால் சேவிங்ஸ். நம்மளுடைய சின்ன வயசுலேருந்து நம்மளுடைய அப்பா அம்மா நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஒரு பழக்கம் என்னென்னா உண்டியல் சேமிப்பு தாங்க. நம்ம ஒரு விளையாட்டுத்தனமாக வந்துட்டு உண்டியலில் வந்துட்டு காசு போடுவோம் இல்லைங்களா? அதை நமக்கு ஒரு அளவுக்கு பெரிய அளவுக்கு நம்மளுடைய அமௌண்ட் வந்து வளர்ந்து நிற்குங்க. இப்போ எங்கள் வீட்டில் கூட டெய்லி வந்து என்னோடய குழந்தைங்களுக்கு நான் உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடை சொல்லி கொடுக்குறேங்க. எப்படி தெரியுங்களா? அவங்க காலையில் எழுந்திரிச்சு அவங்களுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி டெய்லி அவங்க சாமி கும்பிடும்போது அவங்க வந்துட்டு 1 ரூபாவோ 2 ரூபாவோ சில்லறை காசுல தனியாக ஒரு பர்ஸில் போட்டு வச்சுருப்பேன். அந்த பர்ஸ்லேருந்து அவங்க பணத்தை எடுத்து அந்த காசை எடுத்து அந்த உண்டியலில் போட்டுட்டு அவங்க சாமி கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக என்னோட 2 பாப்பாங்களும் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன தொகை தான் நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து நிற்குங்க. நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன். இது வந்து நான் சின்ன குழந்தைகளுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மள மாதிரி இருக்க பெரியவங்களுக்கு டெய்லி ஒரு காஃபி குடிக்கிற செலவை வச்சுக்கோங்களேன். மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக நிற்குங்க. ஸோ நமக்கு தெரியாமலே சேமித்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குங்க. மாதம் மாதம் வந்துட்டு உங்களால் இந்த டீ காஃபி செலவுக்கு பதிலாகவே 1500 ரூபாய் வரைக்கும் உங்களால் சேமிக்க முடியும். ஸோ இந்த உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா ஃபஸ்ட்டு சேவ் ஆஃப்டர் ஸ்பெண்டுங்க. நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்னென்னா, நமக்கு ஒவ்வொரு மாதமும் கிடைக்கக்கூடிய சம்பளத்திலேருந்து நம்ம முதல்ல செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? நாம் நம்ம செலவுக்காக எடுத்து வைக்கிற பணம் தாங்க. அது வீட்டு செலவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வாடகை கட்டக்கூடிய செலவு எதுவாக இருந்தாலும் சரிங்க, சம்பளம் வந்துருச்சுன்னா நம்ம பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்னென்னா செலவுக்காக ஃபஸ்ட்டு பணத்தை எடுத்து வைக்கிறது தாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக சேவிங்ஸே பண்ண முடியாதுங்க.
நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சம்பளம் இன்றைக்கி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சம்பளத்துலேருந்து ஒரு 10% அல்லது 20% பணத்தை உங்களுடைய சேவிங்ஸுக்காக ஃபஸ்ட் நீங்களே மாற்றிக்கோங்க. அந்த பணம் எப்படி தெரியுங்களா, உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கக்கூடிய ஒரு பணனே சொல்லி வச்சுக்கலாங்க. உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்களே உங்களுக்காக கொடுத்துக்கிறீங்க. ஏன்னா நம்ம சேமிக்கிறது நம்மளுடைய எதிர்காலத்துக்காக இல்லைங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய பணத்தை உங்களுடைய எதிர்காலத்துக்காக உங்களுக்கு நீங்களே ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் மீதி செலவை பாருங்கள். எப்படி நாங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு கரண்ட்டு பில்லு, வீட்டு வாடகைன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்தந்த டைமுக்கு நம்ம எடுத்து வைப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க உங்களுடைய எதிர்காலத்துக்கான சேமிப்புக்கான பணத்தை நீங்கள் உங்களுக்கே கொடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வெரி எஃபெக்டிவான டிப்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, ஆசைகளை கட்டுப்படுத்துதல். இப்போ நம்ம எல்லாருமே வந்துட்டு எல்லா விஷயத்துக்கும் ஆசைப்படுவோம் இல்லைங்களா? ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு நினைப்போம், இல்லை ஒரு நாள் வெளியே போய் சாப்பிட்ணுன்னு நினைப்போம். இந்த மாதிரி எப்பயோ ஒரு டைம் ஆசைப்படுறது தப்பு இல்லைங்க. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிக்கணுங்க. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோன்னா ஒரு கடையை பார்ப்போம். அந்த கடையில் இருக்க பொருள்லாம் நம்மளை அப்படியே கண்ணை சுண்டி இழுக்கும். உடனே அந்த பொருள் வாங்கிடணும்னு தோணும். இதுதான் உங்கள் பணத்தை காலி பண்ணக்கூடிய சைலண்ட் கில்லருங்க. ஸோ இந்த சைலண்ட் கில்லரை உங்களுடைய லைஃப்லேருந்து நீங்கள் துரத்தி அடித்தா மட்டும்தான் உங்களால் பணத்தை சேமிக்கவே முடியும். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு பொருள் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த பொருளை வாங்காதீங்க. நீங்கள் வாங்கவே கூடாதுன்னு நான் சொல்லலை, உடனே வாங்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். ஒரு ஜஸ்ட் 24 மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி நீங்கள் கடைக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருள் மேலே ஆசை வருதுன்னா நீங்கள் வந்து அந்த பொருளை உடனே வாங்காமல் வீட்டுக்கு வந்துடுங்க. அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நைட்டு தூங்கி எழுந்திரிங்க. அடுத்த நாள் நீங்கள் அந்த பொருளை நினச்சி பாருங்களேன், உண்மையாக அந்த பொருள் நமக்கு தேவைதானா இல்லை தேவையில்லையான்னு சொல்லிட்டு அப்போ உங்களால் கரெக்டாக டிசிஷன் எடுக்க முடியுங்க. அப்போ உங்களால் அந்த பொருள் தேவையில்லைன்னா நீங்கள் அது மூலியமாக உங்கள் பணத்தை சேமிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் தாங்க. இது என்னம்மா ஒரு 10 ரூபா ஒரு கிளிப்பு வாங்க போகிறோம், இதுக்கு என்னம்மா இவ்வளோ பெரிய டைலாக் பேசுகிற அப்படின்லாம் நினைக்காதீங்க. சின்ன சின்ன செலவு தான் நமக்கு ஒரு வருஷத்தில் கணக்கெடுத்து பார்க்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து வளர்ந்து நிற்குங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய பிடிச்ச பொருளை நீங்கள் உடனே வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் எது ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, நம்ம எல்லாருமே நைட்டு தூங்கும்போது மொபைல் இல்லாமல் தூங்குறது இல்லைங்களா? எதையோ ஒன்று பார்க்குறோம், இந்த பொருள் நல்லா இருக்கே, நம்ம வீட்டுக்கு தேவையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு ஆர்டர் பண்ணி விட்டுருவோம். மறுநாளோ 2 நாளோ கழித்து நமக்கு அந்த பொருள் வந்துடும். ஒரு வாரமோ என்னமோ தான் அந்த பொருளை யூஸ் பண்ணுவோம். அப்புறம் அந்த பொருள் எங்கே கிடக்குன்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த பொருளோட யூஸ் நமக்கு இல்லாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு நாள் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு அடுத்த நாள் அந்த பொருளை பற்றி யோசனை பண்ணி பாருங்கள். அந்த பொருள் உங்களுக்கு தேவைப்படுதா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களால் கரெக்டாக ஒரு டிசிஷனுக்கு வர முடியுங்க, சரிங்களா? அடுத்து நாலாவது பாயிண்ட் என்னென்னா, அனாவசிய செலவுகளை கண்டுபிடிக்கிறது தாங்க. இது ரெண்டும் சேம் தாங்க. உங்களோட ஆசைகளை நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்கன்னாவே உங்களுடைய தேவையில்லாத செலவுகளை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா?
உங்கள் பணம் வந்துட்டு எங்கே லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிக்கணுங்க. இப்போ போன மாதம் உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு 200 ரூபாய்க்கு நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுருப்பீங்க. தேவையில்லாமல் ஓவராக நம்ம வந்துட்டு அதிகமான காசு கொடுத்து ஒரு காஃபி வாங்கி சாப்பிட்றது, அதிகமான காசு கொடுத்து ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, இது எல்லாமே நம்மளுடைய அனாவசிய செலவுகளாக இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 3 மாதமாக பார்க்காத ஓடிடியை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லைன்னா டெய்லி வெளியே டிஃபன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன செலவு மாதிரி தான் இப்போ உங்களுக்கு தெரியும். ஆனால் மாதம் கடைசி அதை எடுத்து பாருங்களேன். இந்த செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு மாதத்தில் ஒரு 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் ஈஸியாக உங்கள் பணத்தை மிச்சம் பிடிக்க முடியுங்க. இப்போ அஞ்சாவது டிப்ஸ் என்ன தெரியுங்களா? இது வெரி வெரி எஃபெக்டிவான டிப்ஸுங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு கோல் வந்து வச்சுக்கணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வீட்டு குழந்தைகளே நம்ம எடுத்துக்கலாங்க. அவங்களுக்கு சாப்பிடாம இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், நீ இதை சாப்பிட்டா இந்த பொருள் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் தருவோம் இல்லைங்களா? அந்த ஃபோர்ஸ் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தாங்க இது குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். நமக்கு அப்படி இல்லைங்க. நாம் சேமிக்கணும்னு நம்ம நினச்சா மட்டும் நமக்கு பத்தாதுங்க. நம்ம ஒரு கோல் செட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு அடுத்த வருஷம் நமக்கு ஒரு வண்டி எடுக்கணும், இல்லை வீட்டுக்கு வந்து டவுன் பேமெண்ட் நம்ம பே பண்ணணும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு பெரிய இலக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த இலக்குக்காக நீங்கள் ஓடிட்டே இருப்பீங்க. ஒரு கோல் இருந்தால் தான் உங்களுக்கு கஷ்டப்பட்டு சேமிக்கிற ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகுங்க. உங்கள் கோலை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே ஒட்டி வைங்க. அப்போ தான் அந்த நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன செலவுகளையும் நீங்கள் நாம் இந்த செலவு பண்ணால் இந்த கோல் நமக்கு கொஞ்சம் தள்ளி போயிடுமே, ஒரு வருஷத்தில் வாங்கக்கூடிய பைக் வந்து நமக்கு 1.5 வருஷம் ஆகிடுமே, அதனால் நாம் செலவுகளை கம்மி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நீங்களே வந்துட்டு ஒரு மோட்டிவேட்டாக நீங்கள் வந்துட்டு செய்வீங்க. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் ஆரம்பிங்க. நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு தள்ளி போடாதீங்க. மாதம் கடைசியில் வந்து கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நிம்மதியாக தூங்குறது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணும்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட இந்த 5 சூப்பரான டிப்ஸும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.